அடிக்க கூடாது. நீங்க யாருக்கு அடிக்கிறதுக்கு என்ன உரிமை இருக்கு? ஒரு ஆளுக்கு அடிக்க கூடாது. அவங்க என்ன வெளியே இருக்குன்னு அப்ப அடிக்க கூடாது. அடிக்கிறதுக்கு என்ன உரிமை இருக்கு? அவரை ஏன் இப்ப அடிக்கிறீங்க? அவரை ஏன் இப்ப அடிக்கிறீங்க? என்ன என்ன நிப்பாட்டாட்டி என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க? இந்த வீட்டை எடுக்காட்டி என்ன செய்வீங்க? அடிக்கிறதுக்கு என்ன உரிமை இருக்கு ஒரு ஆளுக்கு? ஆ நல்லா செய்வீங்க போங்க. ஏன் திலீபன்னா என்ன உண்ட என்ன சொத்தா? ஏன் ஒரு அரசியல் கட்சிங்க சொத்தா திலீபன்னா? ஏன் திலீபன்னா என்ன உண்ட அரசியல் சொத்தா உண்ட? மயிலாண்டி சைக்கிள் கட்சிக்கு என்ன எழுதி தந்திருக்கா? நோட்டீஸ் கொடுத்ததுக்கு விளையாட்டு.
அடுத்த முறை சரியா நடக்கணும்.
அதான்
என்ன சம்பவம்?
ம்
இவங்க சந்திரசேட்டியா?
ஆ சரி தெரியும், யாருக்கு தெரியும்.
எதடி நிக்கிறீங்க? ஆ.
அடிமை நாங்கள் அல்ல என்று சங்கம் ஊதினான். எமை ஆள வந்த பேரோடிடம் சிங்கம் மோதினான். அடிமை நாங்கள் அல்ல என்று சங்கம் ஊதினான். எமை ஆள வந்த பேரோடிடம் சிங்கம் மோதினான். பன்னிரண்டு நாளாக பசி கிடந்தான் தண்ணீர்.
அந்த இறைவனுக்கு நிகராக தியாக தீபம் திலீபன் அவர்களை நினைந்து இங்கே காவடி எடுக்கப்பட்டு அவருடைய நினைவாலயத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த உறவுகளே, அந்த காவடி அவருடைய நினைவாலயத்தில் வந்து தங்களுடைய அஞ்சலிகளை செலுத்துவதற்காக அந்த இடத்தினை ஒதுக்கி காவடிக்கான அந்த இடத்தினை வழங்குமாறு அன்புரிமையோடு கேட்டு நிற்கின்றோம். அன்பார்ந்த உறவுகளே, தியாக எட்டாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகளோடு இணைந்திருக்கின்றோம். நேரம் தற்பொழுது பத்து முப்பத்தி எட்டு. தேரோடும் வீதியிலே நல்லூரான் முன்றிலே ஊரே திரண்டிருக்க ஊரொழு பெற்ற மைந்தன் தன்னுதலால் யாகத்திலே தியாக வேள்வியில் இங்கம் செய்தானே புரட்டாதி திங்கள் இருபத்தி ஆறு நிலை.
கிடந்தாய் நாவரண்டு நாவரண்டு நாகமணி பேச்சிழந்தாய்.
நகர் வீதியிலே நாயகனே நீ கிடந்தாய். நாவரண்டு நாவரண்டு நாகமணி பேச்சிழந்தாய். கண் சொரிந்தோம் நேருவழி பேரனுக்கு நெஞ்சுருகம் வந்திருந்தோம். நெஞ்சுருகமில்லையடா நீ விளக்கவில்லையடா, நெஞ்சுருகமில்லையடா நீ விளக்கவில்லையடா. குடிக்காமருந்தம்
முதல் முறையா பார்த்தீங்கன்னு சொன்னா தியாக தீபம் திலீபன் அண்ணான நினைவாலயத்துக்கு வந்து அதிக அளவிலான முஸ்லீம் மக்களும் வந்து இதுல திரண்டு இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க.
செந்தமிழர் நல்லை நகர் வீதியிலே நாயகனே நீ கிடந்தாய். நாவரண்டு நாவரண்டு நாகமணி பேர் கிடந்தாய்.
இறைவனுக்கு நிகரான எங்கள் தியாக தீபம் திலீபன் அவர்களுக்கு தற்பொழுது காவடி எடுக்கப்பட்டு அவருடைய நினைவாலயத்தை அண்மித்திருக்கிறது. இந்த இடத்திலே தியாக தீபம் அவர்களுடைய முப்பத்தி எட்டாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகளோடு இணைந்திருக்கின்றோம். தியாக தீபம் திலீபன் அவர்கள் உண்ணா நோன்பிருந்து உயிர் நீத்த அந்த நாற்பத்தி எட்டு மணியளவிலே பொது ஈகை சுடரினை வீரவேங்கை கீதா மற்றும் மாவீரர் கீதாஞ்சலி அவர்களுடைய தாயார் திருச்செல்வம் ஆசை பிள்ளை அவர்களினால் பொது ஈகை சுடரானது ஏற்றப்படவிருக்கிறது. சம நேரத்திலே அவர் உண்ணா நோன்பினை ஆரம்பித்த இடத்திலே ஈழ விடுதலை போரிலே தன்னுடைய அவயவங்களை இழந்த முன்னாள் போராளி செல்வரட்னம் ராகவன் அவர்களினால் பொது சுடர் ஏற்றப்பட்டு மலர் மாலை அணிவிக்கப்படும். அதே முப்பத்தி ஆறு அகவணக்கத்திலே தியாக தீபம் திலீபன் அண்ணாவோடு இணைந்து நேரம் பத்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள். ஒரு பொழுது பொதுச்சுடரானது ஏற்றப்படுகிறது. வீரவேங்கை கீதா மற்றும் மாவீரர் கீதாஞ்சலி ஆகியோரின் தாயாரும் தாயாராகிய திருச்செல்வம் ஆசைப்பிள்ளை அவர்களினால் தற்பொழுது பொதுச்சுடரானது ஏற்றப்படுகிறது. அதே போல தியாகதீபம் திலீபன் அவர்கள் உண்ணா நோன்பினை ஆரம்பித்த அவருடைய ஆரம்பித்த இடத்திலே போரிலே தன்னுடைய அவயவங்களை இழந்த முன்னாள் போராளி செல்வரட்னம் அவர்களினாலும் பொது ஈகை சுடரானது சம நேரத்திலே இரு இடங்களிலும் ஏற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தியாக தீபம் திலீபன் அண்ணாவிற்கும் ஈழ விடுதலை போரிலே தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்த மாவீரர்கள் மற்றும் நாட்டுப்பற்றாளர்கள் அனைவருக்குமாக இந்த இடத்திலே நாங்கள் அகவணக்கத்தை மேற்கொள்கின்றோம். இனப்படுகொலையிலே கொல்லப்பட்ட எங்களுடைய மக்களுக்காகவும் இந்த இடத்திலே இரண்டு நிமிட அகவணக்கம் இடம்பெறும். தாயாரும் நாட்டுப்பற்றாளர் சிவஞான ஸ்கந்தமூர்த்தி அவர்களுடைய மனைவியுமான காந்திமதி அவர்களினால் மாலை அணிவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இங்கே காவடி எடுத்துக் கொண்டிருப்பவர் தன்னுடைய அஞ்சலியை செலுத்தியதன் பிற்பாடு இங்கே ஒன்று கொண்டு ஒன்று கூடி இருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவரும் அமைதியான முறையிலே அந்த மலரஞ்சலியினை செலுத்த முடியும் என்பதனையும் அறிய தருகின்றோம். அன்பார்ந்த உறவுகளே, தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய முப்பத்தெட்டாவது நினைவேந்தல் நிகழ்வுகளோடு இங்கே இணைந்திருக்கின்றோம். தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய அந்த உன்னதமான நோக்கத்தை எங்களுடைய மனதிலே நிறுத்தி அவர் வழியிலே நாங்கள் பயணிக்க வேண்டும் என்று நாங்கள் திடசப்பன் திடசங்கற்பம் பூண்டு இந்த இடத்திலே ஒன்று கூடியிருப்போம்.
மலர் தூவ வாருங்கள், மலர் தூவ வாருங்கள், தமிழ் மரபோடு வழிபாடு செய்யும் நேரமுளமாற மரபோடு வழிபாடு செய்யும் நேரமுளமாற மலர் தூவ வாருங்கள். தமிழ் மரபோடு வழிபாடு செய்யும் நேரமுயமா ஒன்றே தான் மான நேர்ந்தாலும் வேங்கை தீபனுக்கு
நினைவகத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அதிக அளவிலான முஸ்லீம்கள் இன்முறை வந்து திலீபண்ணாக்கு நினைவேந்தலை கொண்டாடுறதுக்காக வந்திருக்கணும். வெளிநாட்டு மக்களும் வரும். இது என்ன கண்டு கொய்யாவா?
ஊர் கொய்யா ஊர் கொய்யா.
கொய்யாவா?
இங்கே கொய்யா ஜம்பு ஜம்பு மரம் இருக்கும்.
எல்லாரும்
ஜம்பு மரம்.
ஜாமினால் தான். இதான் நல்ல முழம்புக்கு.
என்ன அம்பலாங்க வீட்டை நிக்குது.
அம்பர்லாங்க சாப்பிடுங்க.
அம்பலாங்க Right, okay.
கொய்யா. இது அம்பர்லாங்க ஓரளவுக்கு ஒன்று தானம்மா.
பதில் சொல்வானோ? யார் யாருக்கு?